Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். பொருளாதாரம் ஈட்டக்கூடிய செயல் எப்பொழுது செய்யலாம், நமக்கு ஈஸியாக மணி எப்போ வரும் அப்படிங்கிற காலகட்டத்தை பற்றின ரிசர்ச்சில் இப்போ இருக்கிறோம். இப்போது 30.06.2024 முதல் 8 ஜூலை 2024 வரை குடையோகம் ஏற்படும் காலம். அதாவது கேது பகவான் குடையின் கைப்பிடியாகவும் மீதி 8 கிரகங்கள் குடையின் மேல் பகுதியாகவும் நிற்கின்றன. அப்போ இது குடையோகம்னு சொல்கிறோம். அடுத்து கிரகமாலிகா யோகம் 9 ஜூலை 2024 முதல் 12 ஜூலை 2024 வரை கிரகமாலிகா யோகம். கிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கின்றன. நவகிரகங்களும் வரிசையாக நின்றுட்டு இருக்கக்கூடிய பீரியட் இது. இப்போ இந்த காலகட்டத்தை பற்றி டீட்டெயில்டாக நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ டைரெக்டாக நம்ம ராசி பலனுக்கு போயிடலாம். விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விருச்சக ராசி லக்னம், இப்போது 4ஆம் இடத்தில் சனி பகவான் நிற்கிறாரு, வக்ரம் பெற்று இருக்கிறார். பொதுவாகவே குரு நின்ற இடம் பால் சனி பார்க்கும் இடம் பால். ஆனால் வக்ரம் பெற்ற சனி பார்க்கும் இடம் சுபம் பெறும், விருத்தி அடையும். இப்போ உங்கள் ராசி லக்னத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ ராசி லக்னத்தை குரு சனி பார்வை ரொம்ப ஒரு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்க போகுது. பொதுவாக இந்த 12 ராசி கட்டத்தில் எந்த 12 ராசிகளில் எந்த ராசிக்கு இப்போ டாப் பலன் இருக்குன்னு பார்த்தோம்னா அதில் விருச்சக ராசி வந்து ரொம்ப முதன்மை இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா ராசியவே குரு பார்க்குறாங்க 7ஆம் பார்வையாக. அடுத்து சனி பகவானும் வக்ரம் பெற்று சுப பார்வையால் பார்க்குறாங்க. அடுத்து 7, 8ஆம் இடத்துல சூரிய பகவான் நிற்கிறாரு, 9ஆம் இடத்துல புத பகவான், 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான். இந்த மாதிரியான காலகட்டம் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இப்போது இந்த பீரியடில் நம்ம என்ன செயல்கள் செய்யலாம் அப்படின்னா, விருச்சக ராசி லக்னக்காரங்க என்ன பிஸ்னஸ் வேணால் இப்போ பண்ணலாம். எது சார்ந்த விஷயத்துல இறங்கினாலும் அவங்களுக்கு வெற்றி கிடச்சிரும். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு ஒரு ஜாப் போகலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், பார்ட் டைமாக இன்னொரு ஜாப் போகலாம், பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணலாம். எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த துறையில் வேண்டுமானாலும் இறங்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிக்கு ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்கள் இறங்குனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, ஜாக்பாட் தான் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரியான காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இப்போது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் விருச்சக ராசி லக்னக்காரங்க கவனமாக இருக்கணும்னு பார்த்தா, 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சுகம் கெடும். அதனால் என்னென்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு டயர்ட்னஸ்ஸாக இருப்பீங்க, உங்களுக்கு வந்து டைம் பத்தாது, ஒரு ஷார்ட் பீரியடில் எல்லா விஷயத்தையும் முடிக்கிற மாதிரியே இருக்கும். ஜெயிச்சிருவீங்க, ஆனால் என்ன, ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியடில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கிற மாதிரியா இருக்கும். அடுத்து உங்களுடைய சுகம் கெடும். ஓவராக ட்ராவல், ஓவர் அலைச்சல், நைட்டு தூக்கமின்மையினால் நீங்கள் டயர்டாக இருப்பீங்க. அடுத்து 4ஆம் இடம் மாத்ருஸ்தானம், 4ஆம் இடம் வண்டி வாகனஸ்தானம். இதில் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ தாயாருக்கு ஒரு உடல்நல குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா குயிக்காக சீக்கிரம் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணி என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை பார்த்துக்கணும். ஒன்றும் பயப்பட வேண்டிய காலகட்டம் இல்லை. இதில் சிறு கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு குறைபாடும் நமக்கு ஏற்படாது. நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது, ஜாக்பாட் பீரியடு. அதை பயன்படுத்தி சீக்கிரம் நமக்கு முன்னுக்கு வந்துடணும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு துறை பங்குகள் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், ட்ரேடர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் எதில் இறங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசி லக்னத்தவே குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்போ சூரியன் செவ்வாய் துறை சார்ந்த பங்குகள். அப்போ செவ்வாய் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன், செவ்வாய்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சூரியன் அப்படின்னா அரசு. அப்போ அரசு துறை பங்குகள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டு, மைனிங்கு அது சார்ந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கிரிப்டோ கரன்சி ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நல்ல க்ரோத்தை கொடுக்க போகுது. நீங்கள் வாங்கக்கூடிய காயின்ஸ் எல்லாமே 10x, 100x, 1000x போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களோட ரிசர்ச், அதாவது எல்லாம் யோசிப்பாங்க, என்ன இந்த ஸ்டாக்கை போய் இவன் வாங்கியிருக்கானே. உங்களுடைய சக நண்பர்கள் நீங்கள் உங்கள் டீமில் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா, என்ன இதை போய் இவன் பண்ணுறான், இவன் ஜெயிச்சிருவானா அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தவங்க, நீங்கள் பண்ணது வந்து அப்படியே ஆப்போசிட் ட்ரெண்டாக மாறி நீங்கள் வாங்குறது எல்லாமே இப்போ ஜெயிக்க போகுது, ஜாக்பாட் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டாக்ஸை கரெக்டாக பிளான் பண்ணி கிரிப்டோ கரன்சியில் அதிகம் 75% முதலீடை வந்து கிரிப்டோ கரன்சியில் போட்டுருங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் க்ரோத்தாக அபரிவிதமாக கொடுக்க போகுது. நீங்கள் வழிபாடுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, எட்டுக்குடி முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்க போகுது. திருச்செந்தூர் முருகர் வழிபாடு இன்னும் குருவருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ திருச்செந்தூர் முருகர் வந்து குரு வழிபட்ட ஸ்தலம் அது. உங்களுக்கு இப்போ குருவுடைய சப்போர்ட்டும் செவ்வாயோட சப்போர்ட்டும் சேர்ந்து கிடைக்கிறதுக்கு எட்டுக்குடி முருகரையும் திருச்செந்தூர் முருகரையும் வழிபட்டு நீங்கள் அடுத்து பொருளாதாரம் ஈட்டும் செயல்களில் இறங்கும் போது இன்னும் உங்களுக்கு லாபம் பல மடங்காக பெருகும். வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் ஜெயிக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.